வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28/5/2025 dear பார்க்க போகிறோம். dear வந்து நம்ம நேற்று சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள். ஒரு அருமையான எண்ணிங் கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அடுத்த ரிசல்ட்டும் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா 5 7 ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அதாவது 12, அதே மாதிரி 724. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 55 5 71. அடுத்து வந்து நமக்கு 19 262. சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம எப்போ கொடுத்தாலுமே 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும், அதில் மாற்றமே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரை மேக்ஸிமம் பாருங்கள். பெண்டிங் நம்பர் வச்சு தான் நமக்கு ஆடுவாங்க. அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுனாங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு டியர்லேயே பெண்டிங் நம்பர் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கு வரதான்னு பாருங்கள். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 2 நாளாக இருக்குது, பி போர்டில் 11, சி போர்டில் 4. அடுத்து வந்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் 26, பி போர்டில் 5, சி போர்டில் 3. அடுத்து வந்து 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் வந்து 2, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 11. அடுத்து 4ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 0, சி போர்டில் 1. அடுத்து வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 4, பி போர்டில் 6, சி போர்டில் 27. சரிங்களா? அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 23, சி போர்டில் 6. அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 4, சி போர்டில் 8. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 40, பி போர்டில் 16, சி போர்டில் 7. அடுத்து வந்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் பொறுத்த வரைக்கும் 6, ஏ போர்டில் 6, பி போர்டில் 17, சி போர்டில் உங்களுக்கு 18. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 7, பி போர்டில் 11, சி போர்டில் நமக்கு 0. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றதையும் பார்த்தலாம். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதாவது நமக்கு எத்தனை அப்படின்னா 6 மணி ஷோவில் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 மணி ஷோவில் 8ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பர் தான் ஆட்டத்தில் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த வகையில் 8ஆம் நம்பர் வந்து பேசிக்காக கிடைக்கக்கூடிய நம்பரில் ஏ போர்டு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கு மறுபடியும் நம்ம 9 நம்பர் 2 நம்பருமே கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் 2ஆம் நம்பர் 2க்கு 8, 2க்கு 9ங்கிற 2 நம்பருமே நமக்கு இங்கே பேசிக்காக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நமக்கு சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் எனக்கு 1ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் 1ஆம் நம்பர்னால் 6க்கு 1 வருமா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக 6ஆம் நம்பருக்கு தான் 1ஆம் நம்பர் வர மாதிரி தெரியுது. என்னுடைய கணக்கு 6க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கு 6ஆம் நம்பர் இது வருது, 6க்கு 1ன்னு வருதுன்னு பாருங்கள். 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். 6க்கு 1 1க்கு 6 அந்த கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு பார்த்தீங்கன்னா சி போர்டில் நமக்கு இன்னொரு நம்பர், பி போர்டில் வந்தீங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர், 3ஆம் நம்பர். எப்படின்னா 6க்கு 3 6க்கு 1 ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பேசிக்காகவும் வரக்கூடிய நம்பர். அதனால தான் அந்த மாதிரி வருதுன்னு பார்க்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 1 அல்லது 3 இந்த ரெண்டு நம்பருமே எங்கே வரணும்? பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன கொடுக்குறோம்னா 8 1 9 3ன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே கொடுக்குது? சி போர்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப ரெண்டாம் நம்பரே வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அதே இடத்துல 2க்கு 2 2க்கு 2 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது 812 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 932ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. எப்படி பார்த்தாலும் இந்த நம்பருக்குள்ளே தான் வரும். நீங்கள் இதை தாண்டி வேறு நம்பர் வரக்கு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படி பார்த்தாலுமே இது 9 3 அதே மாதிரி 8 1 2, அதாவது 812 932 இந்த மாதிரி நம்பர்கள் வரும். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு. எதுக்கு 4 நம்பர் வருதுன்னா ரெண்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் 4 நம்பர் தான் வரும். இதுக்குள்ளான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. 8 மணி 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 812 அப்படின்னு ஆடணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு 934 அப்படிங்கிற அந்த பெரிய நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், அப்படி அந்த மாதிரி நம்ம நடுத்தரமாக ரெண்டு நம்பருமே அப்படி தான் கொண்டு வந்திருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா 2க்கு 8, அதே மாதிரி உங்களுக்கு 1க்கு 6க்கு 1, அதே மாதிரி 2க்கு 2 திரும்ப கொண்டு வந்திருக்கோமா. அதே மாதிரி அடுத்து பாருங்கள் 2க்கு 9, அதே மாதிரி உங்களுக்கு 6க்கு 3, 2க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்தால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான பேசிக் வாய்ப்பு 1ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும், வர வேண்டிய நம்பர் இதெல்லாம். 3 இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி தொட்டாலும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க நம்பர் கிடச்சிது? 36 737. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 55 571. இதுதான் நமக்கு கிடச்சிது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துறமே. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து விழுந்தால் அதிகபட்சமாக இந்த நம்பர் வரலாம் அப்படின்னு சொன்னால் எனக்கு 2ஆம் நம்பர் தான் வரும். ஏன்னா 5க்கு 2 தான் ஆடுவாங்க. 5க்கு 2ஆம் நம்பர் ஆடுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு வந்து 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது.
எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து ரெண்டாம் நம்பர் தான் அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னா எடுங்க, எனக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கறோம், நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர் எதிர்பார்க்குறோம்னா நாலு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ஆக்சுவலான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது ஏ போர்டு 2 அல்லது 4, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 8 மணி ஷோவில் இப்போ இல்லை, 8 மணி ஷோவில் நமக்கு 6 மணி ஷோ முடிஞ்சு 8 மணி ஷோவில் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க, வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 9 நம்பர் தான். 7க்கு 9ங்கிறது அக்யூரேட்டாக அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் என்னோட கணக்கு காமிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பருக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு பேசிக்காக கொடுக்கக்கூடிய நம்பர். ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் வருது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பேசிக்கு நம்பரை வரும், அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்தால் கூட உங்களுக்கு இது வின்னிங் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாக்டாக வின்னிங் நம்பர் வரணும்னா உங்களுக்கு இன்னும் கூட தாங்க இருக்கும். அதே மெத்தட் தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா 7க்கு 6 ஒரு நம்பர் தள்ளி எடுக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம 5க்கு 4ன்னு கொடுத்துருக்கோம். அது ஒரு நம்பர் தள்ளி, ஒரு நம்பர் தள்ளினா ஒரு நம்பர் இறக்கி எடுத்திருக்கோம். இப்போ நமக்கு 7க்கு 6 எடுத்திருக்கோம், ஒரு நம்பர் இறக்கி எடுத்திருக்கோம். இது ஒரு நம்பர் ஏற்றி ஒரு நம்பர் இறக்கி இப்படி தான் எடுத்திருக்கோமே தவிர வேறு வேறு மாற்றி எடுக்கல. கொஞ்சம் அப்பு டவுன் இருக்க தான் செய்யும். அதனால தான் நம்ம இது மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9 நம்பருக்கு அது சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நம்ம திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம், 1க்கு 7ன்னு செட் பண்ணுறோம். 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. 1ஆம் நம்பருக்கு தான் 7ஆம் நம்பர். அதான் நம்ம என்ன கொடுக்கணும், 2 நம்பருக்கான பேசிக்கு கான்செப்ட் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதாவது 297க்கான கான்செப்ட்டும் அதே மாதிரி 467 அப்படிங்கிற நம்பருக்கான கான்செப்ட். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்றைக்குமே ஒரு சில நம்பர்கள் நமக்கு அக்யூரேட்டாக கொண்டு வந்து கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து நமக்கு சி போர்டில் இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்பு இருக்கும். ஏன் 3ஆம் நம்பர் வரணும்? 1க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம அதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 571 இல்லையா? 5 7 1 571. அப்போ இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதே மாதிரி 262 இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இந்த ரெண்டு நம்பரையுமே கம்பைன் பண்ணி தான் நம்ம இது கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க, எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்தோம்னா நமக்கு வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. 9ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும். சரிங்களா? 3ஆம் நம்பர் வரணும், 6ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சுற்றாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.